என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து எப்போ வரும்னு எல்லாருமே வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டீங்க. தற்போதைக்கு வந்திருக்குங்க. இந்த வேலைவாய்ப்பு எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் இன்னையிலேருந்தே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எக்ஸாமினேஷனுக்கான டீட்டெயில், எப்போ டேட்டு கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி பட்டதெல்லாம் படித்தா பாஸ் பண்ணுறது, எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, டீட்டெயில் எல்லாம் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து அறிவிக்கப்பட்ட Combined Civil Services Examination Group Four Services போஸ்ட்டுக்கான வேகன்சியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேலை இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா Village Administrative Officer V A O, Junior Assistant. Junior அசிஸ்டண்ட்டில் வந்து நான் செக்யூரிட்டி, செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. Junior Revenue Inspector, Junior Executive Officer, Junior Assistant cum Typist, Typist, Steno Typist, Personal Clerk, Assistant, Field Assistant, Forest Guard, Forest Guard with driving licence, Forest Watcher, Forest Watcher, Forest Guard இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டுக்காக வந்து டோட்டலாக வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேலை எடுத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருக்கவங்க, எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கவங்க, மினிமம் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சப் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் வைஸாக வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுத்துக்கிறோம். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து மினிமம் பதினெட்டு வயசு வந்து நிரம்பி இருக்கணுங்க. உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்ட், ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த மாதிரி மட்டும் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தோரு வயசு வந்து நிரம்பி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கேஸ்ட் வைஸாக வந்து போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதாவது S C, S C A, S T, M B C age relaxation வந்து கேஸ்ட் வைஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஒரு இதாகவும், பிடபிள்யூ கேண்டிடேட்ஸுக்கு வந்து தனியாகவும், பிசி, எம்பிசி, டிஎன்சி அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து தனித்தனியாக வந்து அவங்க ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதுவுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரிப்பட்ட சேலரி கொடுப்பாங்க. நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இந்த வேலை வாய்ப்புக்கான சம்பளம் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க, எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான நீங்கள் எஸ்சி உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ் மேன் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃப்ரீ சான்ஸ் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் எக்ஸம்டட், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிசிஎம், பிசி, எம்பிசி, டிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃப்ரீ சான்ஸ் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம். ஒன் மந்த் வந்து உங்களை அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்களோ உடனே வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய ஒரு குரூப் ஃபோர் வேலை வாய்ப்புங்க, உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புக்கான எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் நடக்கிறப்பதாக சொல்லியிருக்காங்க. மார்னிங் நைன் தேர்ட்டி ஏஎம்லேருந்து தொடங்கி டுவெல் டுவெல் தேர்ட்டி பிஎம் வரைக்கும் நடக்கிறப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான சிலபஸ் டீட்டெயில் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.